ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸும் சரி, நம்மளோட டெக்னாலஜி எவல்யூஷன் ஆகும்போதும் சரி, நம்ம நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அந்த மாதிரி தான் ஆல் ஓவர் இந்தியா நம்ம யூஸ் பண்ணுற ஒரு காமனான ஃபாஸ்ட் டெலிவரி ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Zepto. இந்த Zepto பற்றி ஒரு எம்ப்ளாயி, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒரு எக்ஸ் எம்ப்ளாயி வந்து விசில் ப்ளோவராக கடந்த ஜூன் இருபத்தொன்னாம் தேதி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I work for three years, here is the ugly truth அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ரிவீல் பண்ணியிருக்காரு. என்னன்னா, மழை பெஞ்சா அங்கே நிற்கிற கழிவு நீரெல்லாம் அகற்றப்பட மாட்டாது, எதுவுமே வந்து ஹைஜீனிக்காக இருக்காது, டார்க் ரூமில் என்ன நடக்குது, எந்த இடத்துல எலி சுற்றுது, எந்த இடத்துல கரப்பாம்பூச்சி சுற்றுது, இதெல்லாம் யாருமே வாட்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு விசில் ப்ளோவராக சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பர்டிகுலர் விசில் ப்ளோவர் வந்து பூனே சைடில் ஒர்க் பண்ணதா சொல்லப்படுது. அந்த ஒரு பர்டிகுலர் ட்வீட்லேயும் அவர் அதை தான் போட்டிருக்காரு. பூனேல வந்து வெள்ளம்லாம் வரும்போது எங்களோட வேர் ஹவுஸ்குள்ளே நிறைய தண்ணி வரும். அப்படி தண்ணி வரும்போது அதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that கழிவு நீர்லாம் வரும்போது அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க, தூக்கி போட்டு எல்லாத்தையும் அனுப்புங்க, எக்ஸ்பயர்டாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்டும் இது கூட மென்ஷன் பண்றாரு. என்னன்னா, ஒரு கஸ்டமர் யோகட் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு. கடைசியா மூணு யோகட் தான் இருக்கு, அந்த மூணுமே எக்ஸ்பயர்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும் போது அங்க இருக்கிற சேல்ஸ் மேனேஜர் கிட்ட இதை பற்றி கேட்கும்போது பரவாயில்ல பேக் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இதன் மூலியமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க Zeptoவே யூஸ் பண்ண வேணாம்னு நான் சொல்ல வரல. பட் பொருட்களை வந்து பொதுவாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதை தவிர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வியாபாரிகள் எல்லாருமே தெருவோரமாகவும் ரோட்டோரமாகவும் இல்லை கடை வச்சிருக்கவங்க எல்லாரும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா மேக்ஸிமம் அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட கேட்கட்டுங்க. டெலிவரி சார்ஜ் கொடுக்குற காசை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம முன்னாடியே தரமான பொருட்களை வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க.